கோடிகளில் முதலீடு பண்ணுற பெரிய பெரிய பிராண்ட்ஸில் ஆரம்பித்து சில ஆயிரங்கள் மட்டுமே முதலீடு பண்ணக்கூடிய குடிசை தொழில் வரைக்கும் ரீச் ஆகிருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. 140 கோடி மக்கள் ஜனத்தொகையில் 40 கோடி மக்கள் இந்த பொருளை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிஸ்னஸோட பொட்டென்ஷியல் என்னன்றதை நீங்கள் இந்த வார்த்தையிலேருந்தே தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபீல்டுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய சப்போர்ட்டாக இருக்கட்டும், அவங்களோட சப்சிடி, அவங்களோட ஸ்கீமாக இருக்கட்டும், ஏக போகும் ஒரு பெரிய அப்ளாஸ் அதுக்கே நம்ம கொடுக்கணும். ஃபிலிப்ஸ், சிஸ்கா, விப்ரோ, ஹேவல்ஸ், பஜாஜ் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஃபீல்டில் ஏதோ ஒரு XY brand, street லைட்டோ டியூப் லைட்டோ ஏதோ ஒரு XY பிராண்டுமே சில ஆயிரங்கள் லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது, ஒரு குறைஞ்ச முதலீட்டில் எவ்வளோ வந்து நம்மளால் இந்த பிஸ்னஸ்லேருந்து சம்பாதிக்க முடியும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு காலேஜ் போய் டிகிரி முடிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 3 லட்சத்துலேருந்து அதிகபட்சம் 10 லட்சம் வரைக்கும் செலவாகுது. அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஆரம்பித்து இன்ஜினியரிங் வரைக்கும். அப்படி செலவு பண்ணுற பணத்தை வேலைக்கு போய் எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம நினைக்கும் போது நம்ம கரெக்டான வேலை கிடைக்கிறது கிடையாது. அப்படியே வேலை கிடைச்சாலும் கரெக்டான பேக்கேஜ் வந்து கிடைக்கிறது கிடையாது. இதுக்கான மெயினான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலேஜில் நம்ம பண்ணுற முக்கியமான வேலை வந்து நம்ம படிக்கிறோம், போகிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், பாஸ் பண்ணுறோம், நல்ல சிஜிபிஏ எடுக்கிறோம். ஆனால் ஸ்கில் செட்டை வந்து நம்ம டெவலப் பண்ணுறது கிடையாது. ஆனால் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் நம்ம என்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டிகிரியோ இன்ஜினியரிங்கோ இது எல்லாத்தையும் தாண்டி ஸ்கில் செட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சிக்காம தான் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட தகுதிக்கும் மீறி ரொம்ப லோ சேலரியில் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. அப்டேஷன் ஆஃப் ஸ்கில்ன்றது ரொம்ப முக்கியம். இதை வந்து இந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் நெக்ஸ்ட் வேவ் என்ன பண்ணுறாங்கன்னா இன்டென்சிவ் 2.0 அப்படின்ற ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணி ஐடி இண்டஸ்ட்ரியில் என்னென்ன கோடிங் நாலேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தேவைப்படுதோ அந்த ரெக்வயர்டு நாலேஜை வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி அந்த நாலேஜ் சோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி உள்ள போகிறாங்க. இதனால தான் வந்து அரியர் இருக்க பசங்க கூட ஐடி இண்டஸ்ட்ரியில் போய் வேலை செய்ய முடியுது. ஸோ இதுக்கு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களால் ஒரு ஸ்கில்லை கற்றுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ப்ரோக்ராமில் வந்து ஜாயின் பண்ணலாம்.
ஸோ பிஸ்னஸ்ன்றது எல்லாரோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கும் எல்லாரோட மைண்ட் செட்டுக்கும் செட் ஆகுற ஒரு விஷயமாக இருக்க முடியாது. அப்படி உங்களுக்கு ஜாப் தான் பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம கான்செப்ட் உள்ள இருக்க வருவோம். எல்இடி லைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டே செக்டர் தான் இருக்குது. ஒன்று எல்இடி மேனுஃபேக்சரிங், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அசம்பிளிங், ப்ராசஸிங் அண்ட் மார்க்கெட்டிங்காக. அண்ட் இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து ஏன் இந்த எல்இடி லைட்டுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. நான் பேசிக்காக ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். எனர்ஜி வந்து கன்சம்ஷன் இங்கே அதிகமாக நடக்குது. அதாவது நார்மலாக நம்ம ஒரு டியூப் லைட் யூஸ் பண்ணுறோம், அப்படி இல்லை ஒரு சிஎஃப்எல் லைட் யூஸ் பண்ணுறோன்னா அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம எல்இடி லைட் யூஸ் பண்ணோன்னா 50 to 70% வரைக்கும் எனர்ஜியை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு குறிப்பிட்ட ஏரியாஸ்லாம் செலக்ட் பண்ணி எல்இடி லைட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எவ்வளோ எனர்ஜி சேவ் பண்ணியிருக்காங்கன்ட்டு கேட்டிங்கன்னா 68 லட்சம் கிலோ வாட்ஸ், இன்க்ளூடிங் அந்த பவர் கட் பண்ணுவாங்க இல்லையா பீக் டைமில், அதையும் சேர்த்து 68 லட்சம் கிலோ வாட்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. எஃபிஷியண்ட்டாக இதை வேறு ஒரு இண்டஸ்ட்ரியில் அவங்களால யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா வந்து எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஆகுது இல்லையா, அந்த காஸ்ட்டை வந்து குறைக்க முடியும். அதை வேறு ஏதாவது செக்டாரில் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஃபேக்டரால தான் 300 ரூவா 400 ரூவான்னு வித்துட்டு இருந்த எல்இடி பல்போட ரேட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 80 to 120 rupees, பெரிய பிராண்டே 120 ருபீஸ்க்குள்ளே முடிஞ்சிடுது. லைக் அதனோட டெமோ வீடியோட எண்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்இடியோட மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்ம செட் பண்ணணும்னா அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப பெருசு, லேக்ஸ்லேருந்து க்ரோஸ் வரைக்கும் ஆகும். பட் இந்தியாவில் எந்த செக்டார் வந்து நல்ல பூமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா assembling, processing and marketing. Manufacturing பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறாங்க. பட் இந்த அசம்பிளிங், ப்ராசஸிங், மார்க்கெட்டிங் வந்து எப்படி நடக்குதுன்னா ஆல்ரெடி மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட பார்ட்ஸ், அந்த பிசிபி போர்டு எல்லாமே வந்து ரெடியாக மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு இடத்துலேருந்து வரும். அசம்பிள் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து மார்க்கெட் பண்ணுறது. இந்த இடம் வந்து நல்லா ஒரு பூம் கொடுத்துருக்கு. லைக் அது ரிலேட்டடான ஒரு கேல்குலேஷன் தமிழ்நாட்டில் வந்து எப்படி பண்ணுறது, என்னென்னலாம் லைசன்ஸ் வேணுன்ற கேல்குலேஷன் வந்து ஒரு பிடிஎஃபாக இருக்குது. நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன் அது. ஸோ இதை தாண்டி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டோ இல்லை ஒரு அசம்பிளிங் ப்ராசஸ் யூனிட்டோ நீங்கள் செட் பண்ணணும்னா என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கம்பெனி ரெஜிஸ்டர் ஆகியிருக்கணும், கம்பெனியோட registration certificate, GST registration, municipal authority trade licence இருக்கணும், பொல்யூஷன் கண்ட்ரோல் NOC certificate இருக்கணும், ட்ரேட்மார்க் வாங்கணும், MSME Udyog and Aadhaar certification மேண்டட்ரியாக இருக்கணும், 12 digit MSME Udyog Aadhaar linked code கொடுப்பாங்க, நம்பர் கொடுப்பாங்க, அது ரொம்ப மேண்டட்ரி. சர்டிஃபிகேஷன் ஆஃப் பியூரோ, அதாவது எனர்ஜி எஃபிஷியன்சி வந்து எவ்வளோ கன்சியூம் பண்ணுது, ஒருவேளை நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படின்னா எவ்வளோ கன்சியூம் பண்ணுதோ அதனோட சர்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வேணும். அசம்பிளிங் பண்ணுறதுனால மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க கிட்ட அந்த சர்டிஃபிகேஷன் இருக்கும், அதை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணணும். So and last import export பண்ணுறீங்கன்னா IEC கோடும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். பிளேஸ் எவ்வளோ ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் அந்த பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஜென்ரலாக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துலையே பண்ணுறாங்க. அதை எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா வந்து 320 ஸ்கொயர் ஃபீட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காகவும், 100 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து ரா மெட்டீரியல்ஸை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காகவும், ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்காகவும், 180 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கிங் பிளேஸ் ஆகவும், எல்இடியை வந்து அசம்பிள் பண்ணுற ஒர்க்கிங் பிளேஸாகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வெறும் நான் அசம்பிளிங் பண்ணி மார்க்கெட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு 100லேருந்து 150 ஸ்கொயர் ஃபீட்டான இடமே வந்து போதுமானது. இது மட்டும் இல்லாமல் வந்து machineries and raw materials. So machinery பார்த்தீங்கன்னா one time investment, raw materials பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So machinery and raw materials plus வந்து இதனோட ட்ரைனிங்கை எப்படி பண்ணணும் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவில் ஒரு நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மெஷினரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டோட ப்ரைஸு. ஸோ ஒவ்வொரு டீலருக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் நமக்கு மாறிக்கிட்டே இருக்குது. பட் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ் என்ன ப்ரைஸ் அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். மெஷினரிஸோட ப்ரைஸாக எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் கீழே பிடிஎஃப் இருக்குல்லையா, அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வந்து 50,000 மெஷினரிஸ்க்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுதுன்றாங்க. ஸோ அந்த மிஷினில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து punching machine, soldering machine, ticking fitting machine, அப்புறம் வந்து test setup, volt meter, ammeter, watt meter, அப்புறம் வந்து அசம்பிளிங் டேபிள் அக்சசரிஸ், இது எல்லாம் வந்து ஒரு set. So set of machineries மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 3 செட்டு கொடுக்குறாங்க. I think அது வந்து 3 பேர் வேலை செய்யறதுக்குன்ற பொட்டென்ஷியல் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மெஷினரிக்கு பார்த்தீங்கன்னா 50,000, ரா மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி 6,000 6,000 அளவுக்கு நமக்கு ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு மெட்டீரியல் ஐ மீன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் போகிறதே எங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்மளோட ரா மெட்டீரியல்ஸில் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு அதிகமாக போகுது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு MSME நானோ செக்டர் கீழே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட அட்லீஸ்ட் வருஷத்துக்கு உங்களால் ஒரு 30,000 யூனிட்ஸாவது மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு வந்து LED லைட்ஸ்க்கு பொட்டென்ஷியல் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் 15 to 20% வரைக்கும் வந்து ப்ராஃபிட் அமௌண்ட்டை நமக்கு கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதில் நம்மளே வந்து அந்த அமௌண்ட் வந்து ஒரு வேளை நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தோம் பேங்க்கில் அப்படின்னா, லோன் எடுத்திருந்தோம்னா அதுக்கு நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். நம்ம ஒரு 2 ஆளுங்க வச்சு நம்ம வேலை வாங்குறோன்னா அவங்களுக்கு சேலரி கொடுக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே நம்மளோட டேர்ம்ஸில் வந்து நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு ஓவரால் ப்ராஃபிட் கேல்குலேஷன் எவ்வளோ வருது, அட்லீஸ்ட் ஒரு 10 to 12% இதில் நமக்கு வந்தாலே இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸாக தான் இருக்கும். ஸோ எதனால் இதை சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிராண்ட், ஒரு பெரிய பிராண்டோட டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் நம்ம எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து எடுத்திருந்தோம். சேனலோட இனிஷியல் ஸ்டேஜில் இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஒரு பெரிய பிராண்டு லைட்டுன்னு சொன்னாலே அந்த பிராண்டு தான் வந்து ரொம்ப ஃபெமிலியர். அதனோட டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் தான் வந்து நம்ம எடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 6 to 8% வரைக்கும் நமக்கு மார்ஜின் சொல்லியிருந்தாங்க. பட் ப்ராக்டிக்கலாக எல்லா அலவன்சஸ் எல்லாமே போக நமக்கு ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 3% மட்டும்தான் நிற்கும். நம்ம எவ்வளோ வந்து காட்டியிருந்தோம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 24 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம சேல்ஸ் வந்து காட்டியிருந்தோம். அப்போ ஓரளவுக்கு நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கலாம். அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 60-70 தௌசண்ட்லேருந்து 80,000 வரைக்கும் தான் பெர் மந்த் நம்மளால் வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப தின் மார்ஜின் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் இது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணால் தான் நம்மளால் இந்த இண்டஸ்ட்ரியிலும் சக்சீட் ஆக முடியும். ஸோ ஒரு சின்ன கம்பேரிசனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெமிலியர் பிராண்டாக நாங்கள் டீல் பண்ணிட்டு இருந்த ஃபெமிலியர் பிராண்ட் தான் அது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லோக்கல் பிராண்ட், ஓகேவா? இது பெரிய அளவில் ரீச் ஆகுது ஒரு லோக்கல் பிராண்ட் எடுத்திருக்கோம். ரெண்டுத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9 வாட்ஸ் LED அந்த பல்ப் இருக்கு இல்லையா, அதை தான் வாங்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து 120. பிராண்ட் பார்த்தீங்கன்னா 120, இது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்குது, இல்லை நம்ம வந்து சொல்ல முடியாது. நீங்களே கூட வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து நீங்கள் ரெண்டு, ஒரு பிராண்டட் ஐட்டம் இன்னொன்று நான் பிராண்டட் ரெண்டுத்தையும் போட்டிங்கன்னா அதோட லுமினன்ஸில் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ எனிவே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிஞ்சாலும் ஈவன் அவங்களும் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறாங்க, அவங்களும் எண்ட் ஆஃப் the டே வந்து பணம் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மேட்ரு. ஸோ ஒரு ஃப்ராங்கான ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து டீலர்ஷிப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரிய பிராண்டு அவங்க டீலர்ஷிப் எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் மந்த் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஃபர்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்த மெட்டீரியல் சப்ளை பார்த்தீங்கன்னா 8 லேக்ஸு கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு நான் பிராண்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து 2-3 லேக்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. படிப்படியாக குறைஞ்சு நான் பிராண்டு பார்த்தீங்கன்னா 5 லேக்ஸு, பிராண்டட் நம்மளும் பார்த்தீங்கன்னா 5 லேக்ஸ். அவங்கள வந்து பீட் பண்ணி நம்மளால் வரவே முடியல. மெயின் ரீசன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்குற அளவுக்கு காம்படிட்டிவ் ப்ரைஸில் நம்மளால் கொடுக்க முடியாது. பிராண்ட் வந்து நமக்கு ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம மூவ் ஆன் பண்ணணும், இதில் தான் நம்ம ஸ்கேல் அப் பண்ணணும், இறங்கவும் முடியாது ஏறவும் முடியாது, ஒரு மாதிரி ஒரு ஸ்டேஜில் அங்கே நம்ம இருப்போம். வேறஸ் அவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக வந்து இந்த பிஸ்னஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ லாஸ்ட் வந்து மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளோ வரைக்கும் நீங்கள் பண்ணது யார் வேணால் பண்ணிட முடியும். இந்த மார்க்கெட்டிங்கில் உங்களால் சக்சீட் ஆனால் தான் உங்களால் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயினே பண்ண முடியும். இனிஷியலாக நீங்கள் உள்ளே வரும்பொழுது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோ SEO இது எதுவுமே வந்து ஒரு ஃப்ரெஷராக உங்களுக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது. உங்களுக்கு இருக்க ஒரே மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? அங்கே இருக்கிற ரீட்டெய்லர் கடைக்காரங்க கூட நல்ல ஒரு கம்யூனிகேஷனில் ஒரு வேவ் லென்த்தில் நீங்கள் வந்து அவங்க கூட மூவ் ஆன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். அவங்க உங்கள் ப்ராடக்ட்டை வெளியே கொண்டு வர முடிஞ்சால் மட்டும், அவங்க கூட நீங்கள் ஒரு நல்ல ஒரு டேர்ம்ஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களோட பிராண்ட் உங்களால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அவங்க கேட்குற மார்ஜினையும் இனிஷியலாக நீங்கள் கொடுத்தாகணும், கிரெடிட் பீரியடையும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இப்படியெல்லாம் ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் உங்களாலையும் சக்சீட் பண்ண முடியும். நல்ல டேர்ம்ஸில் மூவ் ஆன் பண்ணிங்கனாலே இந்த இண்டஸ்ட்ரியில் சக்சீட் பண்ண முடியும். கொஞ்சம் டெவலப் ஆகிட்ட பிறகு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், SEO, அதுக்கப்புறமேட்டு கேம்பெயின்ஸு, ஆட்ஸு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 100% எஃபர்ட்டோட இந்த இண்டஸ்ட்ரியில் உங்களால் வந்து ட்ராவல் பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படின்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், இதில் மாதம் உங்களால் வந்து ஒரு 25,000த்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு நேனோ யூனிட்டாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 தௌசண்ட் வரைக்கும் உங்களால் தாராளமாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுனே தெரியல, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எதனா பிஸ்னஸ் இருக்கா, அப்படியே நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், இது எப்படி வந்து ஸ்கேல் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்ன்ற வார்த்தையை கேட்டாலே நிறைய கேள்விகள் வந்து உங்கள் மனசில் எழும் இல்லையா? லைக் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு கோச் இருக்காங்க, அந்த கோச் இருந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து இந்தந்த டைரெக்ஷனில் போங்க, உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும்னு நமக்கு சொன்னால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன கேம்பெயின் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேம்பெயினை லீட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா Mister Tamilarasu, one of the best business coach in Tamil Nadu. 13,000க்கும் மேலே small business, micro and macro business பண்ணுறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லட்ச ரூபா வருஷத்துக்கு டர்ன் ஓவர் காட்டின்னு இருந்த ஒரு பிஸ்னஸ் மேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபா அளவுக்கு டர்ன் ஓவர் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு எஃபிஷியன்ட் கோச்சாக இருந்துட்டு இருக்காங்க. லைக் அவங்க நம்ம மக்களுக்காகவும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. 2.5 மணி நேரம் வெபினார். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுமா, வேலைக்கு போகணுமா, இல்லை நீங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டு வரணும், வேறு லெவலுக்கு எப்படி எடுத்துக்கிட்டு போகிறது, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்க டவுன்ஃபாலில் இருக்குதுன்னா இது என்னெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே டிஸ்கஸ் பண்ணப்படும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு கிளாரிட்டி, உங்கள் பிஸ்னஸை பற்றின ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்கும். அந்த செஷன் முடிஞ்சு நீங்கள் வெளியே போகும்போது ஒரு கிளாரிட்டியோட தான் நீங்கள் வெளியே போவீங்க.
ஸோ டெஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணுங்கள். பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது, மார்க்கெட்டில் ஆயிரக்கணக்கில் சார்ஜஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் வந்து அதை ஹாஸ்ட் பண்ணுறதுக்காக 99 ருபீஸ் தான் வந்து சார்ஜஸே பண்ணுறாங்க. கிளிக் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் கூட சேர்ந்து நானும் அந்த வெபினார் வந்து அட்டன் பண்ண போகிறேன். எஸ் சார், இப்போ அந்த வெபினாரில் நம்ம மீட் பண்ணுவோம். Take care, bye bye.